அம்மா அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன்னு திட்ட மாட்டீங்கல்லாமா?
திட்டமாட்டேம்மா. என்னன்னு சொல்லு.
அம்மா அம்மா, நம்ம ஃபாதர் சிஸ்டர் செய்கிற பணி, அவங்க கடவுளுக்காகவே வாழ்றது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. கடந்த 2 வருஷமா நம்ம டயசிஸ் நடத்துகிற இறையழைத்தல் முகாம் போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கும் சிஸ்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குமா. என்ன சிஸ்டருக்கு போக படிக்க வைப்பீங்களாமா?
சரிம்மா, நீ சொன்னா சரியா தான் இருக்கும். கோவிலுக்கு போறதையும் ஃபாதர் சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்றதையும் பார்க்கும்போது நீ ஆசைப்படுறது கரெக்டு தாம்மா. ஆனா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேம்மா.
அம்மா அம்மா, நான் உங்களை தாம்மா நம்பியிருக்கேன். எப்படியாவது அப்பா கிட்ட கேட்டு என்னை சிஸ்டரா படிக்க அனுப்பி வைங்கம்மா.
சரிம்மா, நானும் அப்பா கிட்ட இதை பத்தி பேசுறேன். நீயும் நல்லா ஜெபம் பண்ணு. அப்பா சரின்னு சொல்லிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீ தாராளமா போகலாம்.
என்ன அது, சிஸ்டரா போறாளா? பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்க வழி பார்க்காம காலம் கெட்டு கிடக்குது. அந்த காலம் மாதிரிலாம் இல்லம்மா. சிஸ்டரா போறது தேவையில்லாத ஆசை. அந்த காலத்துல 5-6 பிள்ளைகளை பெத்தோம், சிஸ்டரா போங்கன்னு விட்டோம். உங்க அப்பனுக்கு நீயும் உன் தம்பியும் மட்டும்தான். பெரிய மனுஷி ஒருத்தி வீட்டுல இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல. டெய்லியும் கோயிலுக்கு போறாளாம், ஃபாதர் சிஸ்டருக்கு உதவி செய்தாளாம். இப்போ சிஸ்டர் போக ஆசை வந்துட்டான். டெய்லியும் கோயிலுக்கு போற எல்லாருக்கும் சிஸ்டர் போகவே ஆசை வந்திருக்கு, இவளுக்கு மட்டும் வந்துட்டான். இருங்கடி, உங்க ரெண்டு இருக்கான் அவன் வரட்டும்.
ஐயோ கடவுளே, எங்க அம்மா அப்பா கூட நான் சமாளிச்சிருவேன். இந்த பாட்டியை என்னால சமாளிக்கவே முடியலையே.
என்ன சத்தம்? என்னம்மா பண்றீங்க?
வாயா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாயா.
என்ன விஷயம்மா?
உன் மவா உன்கிட்ட ஏதோ பேசணுமா.
என்ன விஷயம் சொல்லுமா?
நம்ம பொண்ணு சிஸ்டர் ஆகி கடவுளுக்காக நற்செய்தி பணி, சமூக பணி செய்யணும்னு ஆசைப்படுறா. நீங்க என்ன சொல்றீங்க? உங்க விருப்பம் இருந்தாதான் அவளை அனுப்பி வைக்க முடியும்.
என்னது, சிஸ்டரா போறாளா?
என்ன யோசிக்கிறான்? நாம ஆரம்பிச்சிட வேண்டியதான். பெரிய மனுஷன் நான் பேரு, என் பேச்ச யாரும் கேட்கறது இல்ல. வயசான காலத்துல என் பேத்தி கல்யாணத்தை பார்த்துட்டு கண்ணை மூடலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லையே. அவளும் கேட்கல, இவளும் கேட்கல. நல்லெண்ண வெப்பெண்ண விளக்கெண்ண, எவன் எப்படி போனா எனக்கு என்ன, நான் போறேன்.
ஏம்மா ஏம்மா, எங்க போற? இப்போ என்ன, நம்ம பொண்ணு அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதானே? நானும் இந்த விஷயம் பத்தி தாம்மா பேசலான் இருந்தேன். நேற்று என் ஃப்ரெண்டு அந்தோனியை பார்க்க போனேன். அவன் பையன் நம்ம அபியை கேட்டான். நல்லா படிச்சிருக்கான், நல்ல கை நிறைய சம்பளம், நம்ம அபியை நல்லா பார்த்துக்கிடுவாம்மா. இப்போவே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். உனக்கு ஓகே தானம்மா?
சரிப்பா.
அப்பா அப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாப்பா. நான் சிஸ்டரா போகணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. என்னை ப்ளீஸ் பண்ண சிஸ்டரா போக அனுப்பி வைங்கப்பா.
என்னது, என்னையே எதிர்த்து பேசுறியா? என் முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. உன் கனவு கனவாக இருக்கட்டும், ஆசை ஆசையாக இருக்கட்டும், நான் சிஸ்டர் படிக்கணும்னு அனுப்ப மாட்டேன்.
அபி, அழாதம்மா. அப்பா சொல்றத கேட்டுதான் ஆகணும். அப்பா சொல்றத தட்ட முடியாது. நல்லா ஜெபம் பண்ணு. பூசையில சிஸ்டரா போகிற ஆசைய ஆர்வத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிமா.
Good morning father.
என்னம்மா அபி, ரொம்ப சோகமா இருக்கிற? ஏதாவது பிரச்சனையா?
நான் சிஸ்டரா போகணும்னு ஆசைப்பட்டேன் ஃபாதர். வீட்டில் அப்பாட்ட கேட்டேன் ஃபாதர். அப்பா என்னை விடலை ஃபாதர்.
அப்பா ஏமா உன்னை விடல?
பொம்பளை பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் கட்டி அனுப்பிடணும், சிஸ்டரா போகிற ஆசைலாம் தேவையில்லாத ஆசைன்னு சொல்கிறாங்க ஃபாதர். பொம்பளை பிள்ளைங்க சமூக பணி, இறை பணிக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஃபாதர். நற்செய்தி பணி செய்ய பொம்பளை பிள்ளைங்களா பிறந்தது தப்புன்னு நினைக்கிறேன் ஃபாதர்.
அப்படிலாம் சொல்லாதம்மா அபி. கடவுளோடு உள்ள உறவு தான் நம்மளை இறையழைப்பிற்கு நம்மளை தகுதிப்படுத்துமா. இயேசுவை பார்த்த பேதுரு முழுகி போகல, ஆனா சூழ்நிலையை பார்த்த பேதுரர் முழுகி போனாரு. அதே மாதிரிதான் நம்மளும் பலமுறை சூழ்நிலையை பார்த்து பார்த்து முழுகி போனோம். பெண்களா பிறந்தால் பயன்பட முடியாதா? ஆனா பெண்ணும் ஆணும் படைச்சவர் அவர். உன்னை கண்டிப்பா அவர் அழைப்பாருமா. உங்க அப்பா மனமாற்றத்துக்கு நான் ஜெபிக்கிறேன், நீனும் ஜெபி. உன்னோட பணி அவருக்கு தேவை. உன்னோட பணி அவருக்கு தேவை. அறுவடையும் மிகுதி, வேலையாட்களும் குறைவு.
உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான். உன்னை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உன்னை பொறித்ததும் நான்.
இறை வார்த்தையை விதை.